ஏப்ரல் 4, 2025. டோனால்ட் சார்ட் பகுப்பாய்வு. டேரிஃப் அதிர்ச்சியால் 2020-க்கு பிறகு மோசமான விற்பனை, டோ 1600 புள்ளிகள் வீழ்ச்சி. திங்கள்கிழமை அமெரிக்க பங்குச் சந்தைகள் 2020-க்கு பிறகு மிகக் கடுமையான வீழ்ச்சியை சந்தித்தன. dowjones இண்டஸ்ட்ரியல் அவரேஜ் 1600 புள்ளிகளுக்கும் மேலாக வீழ்ந்தது. SP 500 மற்றும் நாஸ்டாக் இரண்டும் பல ஆண்டுகளில் மிக கூர்மையான ஒருநாள் இழப்புகளை பதிவு செய்தன. முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் டிரம்ப் அறிவித்த புதிய டேரிஃப் அலைகளுக்கு பதிலளிப்பதாக சந்தை சரிவு ஏற்பட்டது. இது முழு அளவிலான உலக வணிகப் போரை தூண்டக்கூடும் என்ற அச்சத்தை ஏற்படுத்தியது. இது அமெரிக்க பொருளாதாரத்தை மந்தநிலைக்கு தள்ளக்கூடும். கடுமையான விற்பனையை டிரம்ப் ஒப்புக்கொண்டார். இந்த நிலைமையை மருத்துவ அறுவை சிகிச்சைக்கு ஒப்பிட்டு, சில நேரங்களில் ஒரு நோயாளி நன்றாக உணருவதற்கு முன்பு ஒரு அறுவை சிகிச்சை மூலம் செல்ல வேண்டும் என்று கூறினார். சந்தையும் பொருளாதாரமும் இறுதியில் மீட்கப்படும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார். திறப்பு விலை OP 40,435. சந்தை நிலை விலை MLP 40,932. Pivot 1 ஆதரவு 40,345. அருகிலுள்ள கீழ்நோக்கிய முக்கிய முக்கிய அடிப்படை KCB 39,778. இந்த குறியீடுக்கு கீழே நன்கு திறந்து முழு அமர்விலும் தன் அடித்தளத்தை மீண்டும் பெற போராடுகிறது. எனவே சாய்வு இன்னும் கீழ்நோக்கியே உள்ளது. டோ திறப்பு விலையை விட கீழே வர்த்தகம் செய்யும் வரை கண்காணிக்க வேண்டிய அடுத்த முக்கிய ஆதரவு பிவட் 1 ஆகும் 40,345. இந்த நிலைக்கு கீழே ஒரு முறிவு 39,778 கீழ்நோக்கிய KCB அடுத்த முக்கிய ஆதரவு மண்டலத்தை நோக்கி வீழ்ச்சியை துரிதப்படுத்தக்கூடும். மேல் நோக்கி எந்த அர்த்தமுள்ள மீட்பும் 40,932 நோக்கி ஒரு நிலையான நகர்வு தேவைப்படும். இது இப்போது முதல் எதிர்ப்பாக செயல்படுகிறது. பிவட் 1 சுற்றிலான நடத்தையை நெருக்கமாக கண்காணிக்க வணிகர்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள், ஏனெனில் இது அன்றாட உணர்வுக்கான உடனடி திசை காட்டியாக செயல்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தகவல் தெளிவு. இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.